அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம sudhasri story box சேனலில் தொடர்ந்து மகாபாரதம் கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு திரௌபதி கொண்ட துயரம். தன் எஜமானன் துரியோதனன் இட்ட கட்டளைப்படி தேரோட்டியான பிரதிகாமி திரௌபதி கிட்ட விரைந்து போனான். அவன் திரௌபதி கிட்ட, அம்மா, துருபத மகாராஜரின் புதல்வியே, தர்மபுத்திரர் சூதாட்டம் என்ற மயக்கத்தில் சிக்குண்டு உன்னை துரியோதனனிடம் இழந்து விட்டார். அதனால் திருதராஷ்டிரர் மாளிகையில் வேலை செய்ய வேண்டி உன்னை அழைத்து செல்வதற்காக நான் வந்துள்ளேன். இது மன்னர் எனக்கிட்ட கட்டளை அப்படின்னு சொன்னான். ராஜசூயாகம் செய்து வேந்தற்கு வேந்தனாய் பட்டாபிஷேகம் செய்து கொண்ட தர்மபுத்திரின் மகரிஷியான திரௌபதி தேரோட்டி சொன்னதை கேட்டு திகச்சு போனான். தேரோட்டியே, என்ன சொன்னாய் நீ? எந்த மன்னன் தன் மனைவியை சூதாட்டத்தில் பந்தயமாக வைப்பான்? பந்தயம் வைத்தாட அவருக்கு வேறு பொருள் ஒன்றுமில்லையா என்று கேட்டா. அம்மையே, வேறு ஒரு பொருள் ஏதும் இல்லாததால தான் உங்களை வச்சு தர்மபுத்திரர் ஆடினார் அப்படின்னு தர்மர் கவராட்டத்தில் பொன், பொருள், நாடு, நகரம், சேனைகள், தம்பியர் அப்படின்னு எல்லாத்தையும் இழந்த பின்னர் தன்னையும் தன் மனைவியையும் பந்தயமாக வைத்து இழந்ததையும் ஒன்று விடாமல் விளக்கி சொன்னான். தேரோட்டி என்ன பிரதிகாமி சொன்னதை தன் இதயத்தை பல கூறுகளா உயிரை கொள்ளும் விஷமா இருந்த போதும் திரௌபதி ராஜகுலத்து பெண்ணா தன் மனதை திடப்படுத்திக்கிட்டு கோபம் பொங்க சொன்னான். தேரோட்டியே, உடனே நீ திரும்பி போ. எங்கிருந்து வந்தாயோ அங்கு நீ சென்று கவராட்டம் ஆடியவரை கேள். முதலில் நீர் உம்மை தோற்றீரா அல்லது உன் மனைவியை தோற்றீரா அப்படின்னு கேளு. அங்கு கூடியிருக்கும் அறிஞர்கள் அவை முன்னிலையில இந்த கேள்வியை கேட்டு பதில் கொண்டு வா. அதன் பிறகு நீ என்னை உன் மன்னன் ஆணைப்படி அழைத்து செல்லலாம் அப்படின்னு சொன்னான். திரௌபதி கோபமா சொன்னதை கேட்ட பிரதிகாமி பயந்து போய் விரைந்து திரும்பி போய் அவையில தர்மரை நோக்கி திரௌபதி சொன்னதை கேட்டான். அதை கேட்டதும் தர்மர் உயிரற்ற பிணம் போல மறுமொழி எதுவும் சொல்லாம அப்படியே நின்னாரு. அப்போ துரியோதனன் எழுந்து நின்று, பிரதிகாமி, திரௌபதியே இங்கு வந்து தன் கணவனின் கேள்வியை கேட்கட்டும், நீ உடனே போய் அவளை இங்கு அழைத்து வா அப்படின்னு சொன்னான். மீண்டும் திரௌபதியிடம் சென்ற பிரதிகாமி, தாயே, அற்பனான துரியோதனன் அவைக்கு நீ வந்து உன் கணவனான தர்மபுத்திரிடம் நீ கேட்ட கேள்விகளை கேட்குமாறு உன்னை அழைத்து வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். அப்போ திரௌபதி, நான் வரமாட்டேன் பிரதிகாமியே, நீ திரும்ப சென்று அவையோரை பார்த்து நான் கேட்ட கேள்வியை கேட்பாயாக, அவர்களாவது எனக்கு பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொன்னான். அதன்படி பிரதிகாமி அவைக்கு வந்து அவையோர் முன்னிலையில திரௌபதி சொன்னதை அப்படியே தெரிவிச்சான். துரியோதனன் கடுஞ்சனம் கொண்டவனாக, இவன் ஒரு அடிமுட்டாள், பீமனை கண்டு பயப்படுகிறான் போலிருக்கிறது, துச்சாதனா நீ போய் அவளை இங்கு இழுத்து வா அப்படின்னு உத்தரவிட்டான். துரியோதனன் சொன்னதை கேட்டதும் துச்சாதனன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தவனாக திரௌபதி இருக்கும் இடம் நோக்கி வேகமா போனான். அங்கு திரௌபதி கிட்ட அவன், பாஞ்சாலி, வீணாக தாமதம் செய்யாதே, வா வா, நீ ஜெயிக்கப்பட்டமையால வெட்கம் கொள்ளாத கௌரவர்களிடம் வந்து சேர். அழகானவளே, நியாயமாகத்தான் உன்னை நாங்கள் அடைந்திருக்கிறோம், ஆனால் வீண்வாதம் செய்யாது என்னுடன் வா அப்படின்னு சொன்னான். அத்துடன் இல்லாம அந்த கொடியவன் அவளை பிடித்து இழுக்கவும் துணிஞ்சான். துச்சாதனன் தன்னை பிடித்து இழுக்க துணிந்ததை பார்த்தோன்னே துயரம் மிகுந்தவளாக கண்ணீர் பெருகி அழுது திருதராஷ்டிரன் அந்த புறத்துக்கு ஓடினான். துச்சாதனன் அவளை பின்தொடர்ந்து ஓடி அவளையும் தலைமுடியும் பிடித்து இழுத்து அலங்கோலமாக அவைக்கு அவளை பலாத்காரமாக இழுத்துட்டு வந்தான்.
அவைக்குள்ள வந்ததும் தன்னுள் இருந்த கோபத்தை அடக்கி கொண்டு அவையிலிருந்த எல்லோரையும் ஒரு கணம் உற்று பார்த்தா. அதன் பிறகு அவள், சூதில் கை தேர்ந்தோரும் அயோக்கியர்களும் ஒன்று கூடி மகிழ்ச்சியால் என் மன்னவனை ஏமாற்றி என்னையே பந்தயமாக வைத்து செய்ததை எந்த விதத்தில் நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள்? தன்னுடைய சுதந்திரத்தையே இழந்த ஒருவர் எப்படி தன் மனைவியை பந்தயம் வைத்து அவளை இழக்க முடியும்? மனைவி, மகள், மருமகள் என அனைத்து உறவு முறைகளையும் கொண்டிருக்கும் கௌரவர்கள் பலர் இங்கிருக்கிறார்களே, என் கேள்விக்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள் அப்படின்னு கேட்டா. ஒரு அபலை போன்று திரௌபதி அழுது புலம்புவதை கண்டு பொறுக்காத bheema, தர்மபுத்திரரே, சூதாட்டத்தையே தொழிலாக கொண்டிருக்கும் நீசர்களும் கூட தங்களுடன் வாழுகின்ற தாசிகளை ஒருபோதும் பந்தயமாக வைத்து ஆட துணிய மாட்டார்களே. துருபதராஜனது மகளை இந்த அயோக்கியர்களை துன்புறுத்துமாறு நீங்கள் விட்டுட்டீங்களே. இந்த அக்கிரம செயலை என்னால் பொறுத்துக்க முடியல. இந்த கொடிய பாவத்திற்கு நீங்க ஒருவர் தான் காரணம் ஆவீங்க. அடே தம்பி சகாதேவா, நெருப்பை எடுத்து வா. எந்த கைகளால் கவராட்டம் ஆடினாரோ அந்த கைகளை நான் நெருப்பிட்டு பொசுக்குகிறேன் அப்படின்னு கடுஞ்சனத்தோட சொன்னான். bheema பொங்கி எழுந்து கண்டதை பார்த்த உடனே arjuna அவனை தடுத்து, அண்ணா, நீ இதற்கு முன்பு எப்போதும் இது போல பேசியது கிடையாது. நம்முடைய பகையாளிகளால் செய்யப்பட்ட இந்த சூழ்ச்சி நம்மையும் கூட பாவம் செய்ய தூண்டுகிறது. அந்த சூழ்ச்சி வலையில் நாம் விழக்கூடாது. அவ்வாறு வீழ்ந்தால் நம் பகையவர்களது எண்ணம் தான் நிறைவேறும். எச்சரிக்கையோட நாம் இருக்கணும் அப்படின்னு மெதுவாக சொன்னான். அதனால தன்னுள் பொங்கி வந்த கோபத்தை bheema அடக்கிக்கிட்டான். பாஞ்சாலி பட்ட துயரத்தை பார்த்து அதை சகிக்க முடியாதவனாக திருதராஷ்டிரரின் புத்திரனான விகர்ணன் அப்படின்றவன் எழுந்து நின்று, அவையோரே, சத்திரிய வீரர்களே, என்ன காரணத்தால் நீங்கள் அனைவரும் பேசாமல் இருக்கிறீர்கள்? நான் வயதில் சிறியவன், ஆனா மூத்தோர்களாகிய நீங்கள் அனைவரும் மௌனம் சாதிப்பதால என் கருத்தை நான் சொல்லப்போகிறேன். தயவு செஞ்சு கேளுங்க. வஞ்சகமாக அழைக்கப்பட்டு கவராட்டத்தில் சிக்கிக்கொண்ட தர்மர் இவளை பந்தயமாக வைத்து ஒருபோதும் செல்லாது. தவிர இவள் அவர் ஒருவருக்கு மட்டும் உரியவர் அல்லவே. அதன் காரணமாகவே இந்த பந்தயம் செல்லாது. அது மட்டும் இல்லாம தர்மர் தன்னையே ஆட்டத்தில் தோற்றிழந்து தன் சுதந்திரத்தை இழந்து விட்டதனால இவளை பந்தயமாக வைத்து கவராட்டமாட இவருக்கு என்ன உரிமை இருக்கு? அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆட்சேபனையும் இருக்கு. சகுனி மாமா தான் முதலில் பாஞ்சாலியின் பெயரை சொன்னதால இது சத்திரர்கள் ஆடும் கவராட்ட முறைக்கு முரண்பட்டுள்ளது. குறிப்பிட்ட எந்த பொருளையும் பந்தயம் வைக்க சொல்லி எதிராளி சொல்லக்கூடாது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நியாயமாக இவள் ஜெயிக்கப்படவில்லை என்பதே என்னோட கருத்து அப்படின்னு சொன்னார். இப்படி வயதுல சிறியவனாக இருக்கிற விகர்ணன் மனோதைரியத்தோட தன் கருத்தை சொன்னதும் அவையில் இருக்கிற எல்லாரும் அறிவுக்கண் திறந்து பெருத்த ஆரவாரம் கிளம்பி எல்லோரும் விகர்ணனை வாயார புகழ்ந்தாங்க. இவனால் தர்மம் பிழைத்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கர்ணன் சட்டென எழுந்து, விகர்ணா, இந்த அவையில பெரியோர்கள் பல பேர் இருக்கும்போது சிறியவனான நீ எழுந்து வாதம் செய்கிறாய். அறியாமையால் நீ பிறந்த வீட்டுக்கே துரோகம் செய்கிறாய். தனக்குள்ள அனைத்து உரிமைகளையும் தருமன் முதலிலேயே பந்தயம் வைத்து இழந்து விட்டான். ஆனால் இவளை முன்பே சகுனிக்கு இழந்தும் விட்டான். அதற்கு பின் என்ன கேள்வி?
பொருட்கள் எல்லாம் இழந்த பின் இவர்கள் மேலுள்ள ஆடைகளையும் இந்த ஐவரின் பத்தினியன இவளது துணியையும் பறித்து உடனே சகுனியிடம் தருவாய் துச்சாதனா அப்படின்னு சொன்னான். கர்ணன் சொன்ன தகாத வார்த்தையை கேட்டதும் பாண்டவர்கள் 5 பேரும் தர்மத்தின் சோதனை கடைசி வரைக்கும் நடக்கும் போல இருக்கிறதே, எதற்கும் தயார் அப்படின்னு நினைச்சு மறுமொழி எதுவும் சொல்லாம தங்களது மேலாடைகளை எடுத்து அவையில வீசி எறிஞ்சாங்க. அடுத்தது துச்சாதனன் எழுந்து திரௌபதியிடம் போய் அவளது மேலாடையை பிடித்து இழுக்க துவங்கினான். தன்னோட கணவர்கள் 5 பேரும் செயலிழந்து நின்னதுனால இனி தனக்கு பகவான் மட்டுமே துணை அப்படின்னு நினைச்ச திரௌபதி, உலக நாயகனே, அவலமான நிலையை அடைந்த என்னையும் நீ கைவிட்டு விடாதே, உன்னை நான் சரணடைகிறேன், என்னை காப்பாற்று அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவோட பேரை சொல்லி பெருங்குரலிட்டு கூச்சலிட்டு அழுது மயங்கி விழுந்தா. அப்போதும் துச்சாதனன் திரௌபதியின் மேலாடையை இழுத்தவாறு இருந்தபோது அனைவரும் வியக்குமாறு ஆச்சரியம் ஒன்று நடந்துச்சு. துச்சாதனன் இழுக்க இழுக்க திரௌபதியின் மேலாடை வளர்ந்து கொண்டே வந்துச்சு. அவையில பெரும் குவியலாக குவிய தொடங்கிச்சு. கைவலிக்காம இழுத்து கொண்டிருந்த துச்சாதனன் முடிவுல களைப்படைஞ்சு தரையில விழுந்துட்டான். இந்த நிகழ்வை பார்த்ததும் அவையில இருந்த அனைவரும் அஞ்சி நடுங்குனாங்க. அப்போ bheema உதடுகள் துடிக்க எழுந்து நின்று பேரொளியோட ஒரு சபதம் செஞ்சான். பாரத வம்சத்துக்கு தகாத செயலை செய்திட்ட இம்மாயாவி துச்சாதனது மார்பை பிளந்து இவன் குருதியின் குடித்த பின் தான் என் முன்னோர் இருக்கும் மேலுலகம் போவேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லி சத்தியம் செஞ்சான். அப்போ திடீர்னு நரிகள் பல சேர்ந்து ஒன்னா உளையிட்டுச்சு. 4 பக்கத்துல இருந்தும் கழுதைகளும் பிணந்தின்னி கழுகுகளும் விகாரமாக குரல் எடுத்து கத்துச்சு. அவையில திரௌபதியின் துகிலை துச்சாதனன் உரித்த சம்பவம் கௌரவர் குலத்துக்கே நாசத்துக்கு காரணமாகவும் தீராத பகையையும் உண்டாக்கிச்சு. தன் புதல்வர்கள் கௌரவர்களுக்கு பெரும் ஆபத்து உண்டாகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட திருதராஷ்டிரர் திரௌபதி கிட்ட, மருமகளே, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி தன் புதல்வர்கள் மீதுள்ள கோபமும் வெறுப்பும் திரௌபதியை சமாதானம் செய்ய பார்த்தார். தர்மரை அழிச்சு, dharma, நீ சேமமாய் இருப்பாய். உன்னோட தம்பி துரியோதனன் செஞ்ச இந்த தீங்கை நீ மனதில் வைக்க வேண்டாம். உன் அன்னையான காந்தாரியையும் அந்தகனான என்னையும் நீ மதிச்சு அவர்கள் செஞ்ச குற்றத்தை பொறுத்துக்கோ. உங்கள் நாடு, நகரம், பொன், பொருள் என அனைத்தையும் திரும்ப பெற்று சுதந்திரமாக இருக்கலாம். நீங்க இப்ப எல்லாரும் இந்திரபிரஸ்தத்துக்கு செல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. திருதராஷ்டிரரோட சமாதானம் எந்த விதத்திலையும் தருமருக்கும் மற்றவர்களுக்கும் திருப்தி அளிக்கவே இல்லை. தங்கள் கவராட்டத்தில் இழந்ததை திரும்ப பெறுவதில் ஏதோ குற்றம் இருக்கிறதாகவே அவங்க எல்லாமே கருதுனாங்க. மேலும் கவராட்டத்தில் இழந்தவற்றை அந்த ஆட்டத்தின் மூலமே திரும்ப பெறுவதுதான் முறை அப்படின்னு நினைச்சாங்க. கேடுகாலம் வரும்போது தான் புத்தி தடுமாறுவதை போன்று தருமன் அவையோர் தடுத்தும் கேளாம மீண்டும் கவராட்டம் ஆட தயாரானார். அந்த ஆட்டத்தில் தோற்றால் தருமர் தன் சகோதரர்களுடன் 12 ஆண்டுகள் வனவாசம் செய்து பின் ஓராண்டு அஞ்ஞானவாசம் செய்ய வேண்டும். வெற்றி பெற்றால் இழந்த பொருட்களை திரும்ப பெறலாம் அப்படின்ற நிபந்தனையோட தருமர் சகுனியோட கவராட்டம் ஆட உட்கார்ந்தாரு. ஆனால் விதி வலியதாச்சே, அந்த ஆட்டத்திலையும் தருமர் தோல்வியடைஞ்சாரு. அடுத்த நொடியே பாண்டவர்கள் வனவாச தீட்சை எடுத்தாங்க. அவையோர்கிட்ட விடை பெற்றுக்கிட்டு கானகம் நோக்கி பயணமானாங்க. இந்த நிகழ்வால் அவையோர் அனைவரும் வெட்கி தலை குனிஞ்சாங்க. அடுத்த வீடியோவில் திருதராஷ்டிரருக்கு உண்டான கவலை. உங்களுக்கு இந்த திரௌபதி கொண்ட துயரம் கதை வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா sudhasri story boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.